என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஆனால் எந்த அறிவிப்பும் இல்லாமல் திடுதிப்புன்னு ஒரு வீடியோ, அதுவும் அஜித்துடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா அவருடைய எக்ஸ் வலைதளத்திலிருந்து வெளியிட்டிருந்தார். ஒரு விபத்து தான், இந்த நேரத்துக்கு வெளியிடுறதுக்கான காரணம் என்ன, நான் யாருன்னு காட்டுறேன் நான் அப்படின்ற ஒரு வார்னிங் கூட இதை வச்சுக்கலாம். பட் இப்போ கூட சோஷியல் மீடியாவில் என்னென்னா, எங்கள் ஆரோப்பம் அவர் பயந்துட்டார், நீங்கள் தான் உயிரை பணைய வச்சு பண்ணியிருக்கீங்கன்னா அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த ஹீரோ அவர்கிட்டையும் கேட்டிருக்கலாம். வலிமை அந்த அதை கூட ஒரு அப்டேட்டாக வெளியிட்டிருந்தாங்க. அந்த அப்போ தான் சொல்லியிருந்தார் வந்து ஆரம்ப படம் கூட நம்ம எடுத்துக்கலாம் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு காட்சியில் வந்து அஜித்தோடைய கார்லேருந்து ஆர்யா காருக்கு வந்து ஜம்ப் பண்ணுவார். வந்து ஜம்ப் பண்ணும்பொழுது கார் மூவிங்கில் இருக்கும்போது அந்த கால் வந்து இந்த மூவிங்கில் வந்து ஆப்போசிட்டில் திரும்பிடும். இது மாதிரி நீங்கள் பாட்டுனா பைக் ரேஸ் கார் ரேஸ்ன்னு போயிடுறீங்க, அப்போ வளர்ந்து வர காட்டில் வந்து உங்களை நம்பி படம் எடுக்கிற அடுத்த ப்ரொடியூசர்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு வந்து எந்த நாயும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேணான்னு ஒரு பத்திரிக்கை பேட்டி கொடுத்துட்டார். மே 1ஆம் தேதி ஒரு ஃபஸ்ட் லுக் அஜித்தோடைய பிறந்த நாளுக்கு, அது ஃபஸ்ட் லுக்காக இருக்கலாம், கிளிம்ஸ் வீடியோவாக கூட இருக்கலாம் அப்படின்ற விஷயம் விட்டு தான் ஆகணும். இல்லை, போன மே 1ஆம் தேதி டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இறுதிக்குள் இந்த படத்தை முடிக்கிறீர்களா இல்லையா, ஜூலை மாதம் குட் பேட் அக்லிக்கு போகிறதுக்கு அவங்க பிளான் பண்ணுறாங்க.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சினிமா பற்றின பல விஷயங்கள் மற்றும் சினிமா பற்றின பல அப்டேட்ஸ் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க மூத்த பத்திரிகையாளர் cheyyaru balu சார் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்
சார். அஜித் அவர்களுடைய vidamuyarchi திரைப்படம், இந்த படத்துலேருந்து ஒரு அப்டேட் கூட வந்துடாதா அப்படின்னு அஜித் ரசிகர்கள் வந்து ரொம்ப நாளாக சோக கடலில் அப்படியே மூழ்கி இருந்தாங்க. இன்னைக்கு படத்துலேருந்து ஒரு அப்டேட் வந்துருச்சு. பட் அந்த ஒரு அப்டேட் மேற்கொண்டு அவங்களை இன்னும் ஒரு சோகத்துக்கு தான் கொண்டு போயிருக்குன்னு சொல்லி ஆகணும். ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம் காலையில், அஜித் அவர்கள் கார் ஓட்டிகிட்டு போகிற மாதிரியும் அந்த கார் வந்து கவிழ்ந்து அடிபடுற மாதிரியும் நிறைய ஒரு விஷயங்கள் நடந்துச்சு. பார்த்தீங்களா சார், என்ன நடந்துச்சு உண்மையிலே?
அது இது சொல்கிற மாதிரி என்னென்னா, ரெண்டு விதமாக அது பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று என்னென்னா, ஒரு பக்கம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து அஜித்துக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பிரார்த்தனையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நிஜமாகவே அவருக்கு அடிபட்டுருச்சு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு. இன்னொரு தரப்பு வந்து ஆகாதவர்கள், இது மாதிரி தான் நீங்கள் வந்து வலிமையிலையும் தொடர்ச்சியாக அப்டேட் கேட்டு ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டை வந்து அப்டேட்டாக விட்டீங்க, அப்புறம் வலிமை நிலைமை என்ன ஆச்சுன்னு இந்த என்னது செலிப்ரிட்டிகள் மாஸ் ஹீரோக்கள் எது செஞ்சாலும் அது பெரிய பரபரப்பாகும். அதே சமயம் ட்ரோல் பண்ணவும் செய்வாங்க, கொண்டாடவும் செய்வாங்கிறதுக்கு இது ரைட். இப்போ அந்த அப்டேட் விடுறதுக்கான அவசியம், அது அப்டேட் கூட கிடையாதுங்க. வந்து நீங்கள் ஒரு கண்டென்ட்டு இல்லைன்னா நீங்கள் தான் ஒரு படத்தோட ப்ரொடியூசர், அந்த ப்ரொடியூசர் தான் அந்த படத்தை அந்த கண்டென்ட்டுக்கான ஓனர். அவர் உங்கள் நாலேஜுக்கு இல்லாமல் எந்த ஹீரோவும் வெளியிட முடியாது.
கேட்டுக்கிட்டு கூட வெளியிடலாம். ஆனால் அவசர அவசரமாக நீங்கள் வந்து அஜித், விஜய் மாதிரியான, ரஜினி மாதிரியான பெரிய ஹீரோக்களுடைய ஒரு அப்டேட் வருதுன்னா அது ஒரு 2 நாளுக்கு முன்னாடி இருந்து அந்த ஐப்பை கொண்டு வந்துடுவாங்க. வந்து நாளைக்கு 6 மணிக்கு பாருங்கள், நாளான்னைக்கு 8 மணிக்கு பாருங்கள், இது வரப்போகுது அது வரப்போகுதுன்னு ஒரு கொண்டு வந்து. ஆனால் எந்த அறிவிப்பும் இல்லாமல் திடுதிப்புன்னு ஒரு வீடியோ, அதுவும் அஜித்துடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா அவருடைய எக்ஸ் வலைதளத்துலேருந்து வெளியிட்டிருந்தார். ஒரு கார் போயிட்டு இருக்கு, ஆரோ பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் எதுவும் கை காலெலாம் கட்டி போட்டு வச்சிருக்கு, குண்டடி போட்டிருக்கு. திடீர்னு அந்த கார் வந்து ஒரு விபத்துக்குள்ளாகுது. அஜித்தோடைய சவுண்டு மட்டும் கேட்குது, are you okay, are you okay, are you ஓகேன்னு பரபரப்பாகுது. இது வந்து படத்தில் வரக்கூடிய காட்சியா இல்லது படம் எடுக்கும் பொழுது ஏற்பட்ட விபத்தினுடைய ரியல் காட்சியா அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது ஒரு ரியல் ஒரு விபத்து தான். இந்த நேரத்துக்கு வெளியிடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அப்புறம் ஒரு தரப்பு நம்ம நண்பர்கள் தரப்பில் கேட்கும்போது என்னென்னா, இல்லைங்க, இந்த எந்த அப்டேட்டும் வரல. கடந்த 2023 மே 1ஆம் தேதி அஜித்தோட பிறந்த நாளுக்கு இதனுடைய ஒரு டைட்டில் லுக்கோடு ஆரம்பித்து அந்த ஷூட்டிங் கிளம்பி அஜர்பைஜான்லாம் நடந்து, அப்புறமா வந்து பனி புயல், அப்புறம் இது அது இதுன்னு சொல்லி ஏறக்குறைய 85% படப்பிடிப்பு முடிச்சுட்டாங்கன்னாங்க. அப்போ இது வரைக்கும் இன்னும் அப்டேட்டே வரல. அந்த கோபத்துடைய வெளிப்பாடு அஜித் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, வெளியிடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, லைக்கா அவங்க ஒதுக்கின பட்ஜெட்டை தாண்டி இதுக்கான செலவு பண்ணிட்டாங்க. மீதி பண்ணுறதுக்காக ஒரு 2 படம் வந்து அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது. அந்த படத்தினுடைய ப்ரீ பிஸ்னஸோ அல்லது பிஸ்னஸோ முடிஞ்ச பிறகு அதுலேருந்து வருமானத்தில் இது தொடங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்ததாக நாம் விசாரித்தப்போ அந்த தகவல் இது. இது வந்து அஜித்தை டென்ஷன் ஆக்கிடுச்சு. அதனால் அந்த டென்ஷன் ஆனதுடைய வெளிப்பாடு தான் குட் பேட் அக்லியோடைய அந்த போஸ்டர் ரிலீஸ். இங்கே அஜித் வந்து எந்த படம் எடுத்துக்கினாலும் ஒரு படம் கம்ப்ளீட் ஆன பிறகு அது கொஞ்ச நாள் எடுத்துப்பார், உடனே கூட வராது. ஒரு 3 மாதம் 6 மாதம் எடுத்துக்கிட்டு தான் அடுத்த படத்தோடைய அறிவிப்பு வரும்.
ஆமாம் சார், துணிவே ரிலீஸ் ஆகி வெற்றி ஆனதுக்கு அப்புறமா தான் விடாமுயற்சியோட அப்டேட் வந்துச்சு.
ஆமாம், துணிவுக்கு அப்புறம் வந்து விக்னேஷ் சிவன் உள்ளே வந்து அப்புறம் வெளியேற்றப்பட்டு நயன்தாரா ஃபோன் பண்ணி கெஞ்சி இந்த மாதிரியான கதைகள்லாம் உள்ளே வந்து அப்புறம் யார் இயக்குனர்னு முடிவாகி அப்புறமா தானே உங்களுக்கு மே 1ஆம் தேதி தானே வந்தது. துணிவு வந்து ரிலீஸ் வந்து பொங்கலுக்கு ஜனவரி மாதம் மே 1 தான் வந்தது. ஆனால் ஏன் வந்து திடீர்னு வந்து குட் பேட் அக்லி உள்ளே வரணும், அப்புறம் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அதனுடைய டைரக்டர்னு சொல்லணும். அதில் என்னென்னா டேட் லைன் வேறு போட்டு வச்சுருந்தாங்க வந்து ரிலீஸ் டேட் வந்து பொங்கல் வெளியீடு அப்படின்னு. அது ஒரு பெரிய ப்ரெஷர் தான் அது. இது ஒட்டுமொத்தமாக என்னென்னா அஜித்தோடைய கோபத்துடைய வெளிப்பாடு தான் காரணம். ஏன்னா இடையில் வந்து படம் ட்ராப்பு, அப்புறம் படம் கைவிடப்பட்டது, இது படம் அவ்வளோதான் வந்து இதுவாகாது, குட் பேட் அக்லிக்கு முடிஞ்ச பிறகு தான் இந்த படத்தில் அஜித் வருவார். இந்த மாதிரியான சமூக வலைதளங்களில் பல செய்திகள் எல்லாம் வந்தது. ஒட்டுமொத்தமாக ரைட்டு, நான் யாருன்னு காட்டுறேன் நான் அப்படின்ற ஒரு வார்னிங் கூட இதை வச்சுக்கலாம்.
அதாவது அஜித் தரப்புல இருந்து வந்த வீடியோ தான் இது.
அஜித் தரப்புலேருந்து வந்து அவருடைய மேனேஜர் தானே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது 1 hour கழிச்சு தான் வந்து அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் அவங்க சோஷியல் மீடியாவில் அதை வெளியிடுறாங்க.
அவங்க தானேங்க வெளியிடணும். இப்போ நீங்கள் ஒரு ப்ரொடியூசர்னால் உங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்கள் தான் முதல்ல போடுவீங்க, நீங்கள் தான் வெளியிடணும். உங்கள் கண்டென்ட்டுக்கு ஒரு உரிமையாளர் நீங்கள் தான், காப்பிரைட் உங்ககிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ஹீரோ வெளியிடுறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய கோபம். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் அஜித்தோடைய ஒரு பிக் வந்து பெரிய வைரல் ஆச்சு. அதை பார்த்தீங்களா? அது
ஆமாம் சார். கிரிக்கெட் பிளேயர் நட்ராஜன் அவருடைய பிறந்தநாள் ஹைதராபாத்தில் அஜித் சாரும் அவரும் அந்த பார்ட்டியில் இருந்தாங்க.
ஆமாம், அது ஹைதராபாத் என்னன்னு கூட தெரியல பார்த்தீங்கன்னா. ஆனால் அவருடைய பிறந்த நாளுக்கு இவர் எங்கே போனார், ஏன் இவங்க எங்கள் சந்திப்பு எங்கே நடந்தது? நான் கூட என்ன நினச்சேன்னா, நம்ம கிரிக்கெட் வீரர் நடராஜ் வந்து சேலத்தில் ஒரு பின்தங்கிய பகுதியிலிருந்து ஒரு சாதாரண வீட்டிலேருந்து அவங்க அப்பா ஏதோ சிக்கன் பகோடா போடுறவங்க ஏதோ ஒரு உணவு கடை ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. ஒரு ஐபிஎல்லையும் இந்திய அணியிலையும் இடம்பெற்ற ஒரு சாமானியன் அப்படின்ற ஒரு விதம் அது அஜித்துக்கெலாம் பிடிக்கும் அப்படின்னு. அப்புறம் நம்ம விசாரித்தப்போ பார்த்தீங்கன்னா, அந்த சன்ரைஸ், ஹைதராபாத் சன்ரைஸ் அணியோடைய பிசியோதெரப்பியும் அஜித்துக்கு பர்சனல் ஃபிசியோதெரப்பி ஷியாம் சுந்தரம் அவர் பேர். இவர் ஃபிசியோ பண்ணணும்னு நீங்கள் ஹைதராபாத் கிளம்பி வந்துருங்க, எங்கள் டீம் பிளேயர்ஸ் கூட நீங்களே இருங்கன்னு. அப்போ தான் அவருடைய பிறந்த நாள் வந்திருக்குது நட்ராஜுக்கும். சார் உங்களுடைய பெரிய ஃபேன் அப்படி இப்படின்னு சேர்ந்து கொண்டாடி இருக்காங்க. நேற்று அந்த இது வந்து திடீர்னு இந்த வீடியோ வந்தவுடனே எல்லாருக்கும் ஃபேன்ஸுக்கு என்ன குழப்பம்னா, இது அஜர்பைஜானில் இருக்காரா, இல்லை இது வந்து நவம்பர் எடுத்த காட்சின்னு வந்து பல பேர் நவம்பர் வெளியீடு இந்த படம் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியா ஒரு குழப்பம் வந்துருச்சு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு அவர் வெளியிட்டதுக்கான, அவர் தரப்புலேருந்து வெளியிட்டதுக்கான காரணம்.
பட் இது வந்து இந்த காட்சி வந்து இப்போ ரீசெண்டாக எடுத்தது இல்லைல்ல சார்? அப்போ
இல்லை, அதிலே போட்டிருக்காங்களே நவம்பர் மாதம் எடுத்தது அப்படின்னு. நம்ம நண்பர் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார் வந்து, அவர் செல்ஃபோன்லேயே தாங்க இது இருந்ததுன்னு, இந்த ஃபுட்டேஜ் அவர் செல்ஃபோன்லேயே தான் இருந்தது அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருந்தார். அதுதான் நீங்கள் ஜூன் மாத இறுதிக்குள் இந்த படத்தை முடிக்கிறீர்களா இல்லையா? ஜூலை மாதம் குட் பேட் அக்லிக்கு போகிறதுக்கு அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜூலை மாதம் கிளம்புனா தான் பொங்கல் வெளியீடாக அந்த படத்தை கொண்டு வர முடியும். என்னதான் பிளான் பண்ணி நான் வந்து கெட்டிக்கார டைரக்டர்னு சொன்னால் கூட சின்ன ஸ்ட்ரகிள் ஏற்படும். அது லோகேஷ் கனகராஜ் பல பேட்டிகளில் கதர்னதையே நம்ம பார்த்தோம். வந்து ஏன் யார் ரிலீஸ் டேட்டை முதல்லயே சொன்னீங்க, நான் பாட்டும் ஒழுங்காக எடுத்திருப்பேன், அந்த ப்ரெஷர் தான் எனக்கு செகண்ட் ஹாஃப்லாம் வந்து நான் நினைத்ததை எடுக்க முடியல அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. அந்த மாதிரி ப்ரெஷர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு வந்துட போகுது. அதே சமயம் விடாமுயற்சியும் முடிச்சாகணும். இப்போ வந்து அஜித் தான் ப்ரெஷரில் இருக்கார்.
ப்ரெஷர் தான் வந்து இன்றைக்கி அவர் வந்து லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி இந்த வீடியோ இருக்கலாம் சார். சார் மேற்கொண்டு இன்னொரு கேள்வி என்னென்னா, அந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது அது வந்து அந்த ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்க அந்த வீடியோ தான். பட் திடீர்னு அந்த கார் கவுழ்ற சீன்லாம் வந்து அது சீனில் இருந்ததா இல்லை அது உண்மையிலே விபத்துக்குள்ளானதா?
இல்லை, நான் சார் சீன் தான் நினச்சேன். உண்மையிலே விபத்துக்குள்ளானது தான் வந்து. நீங்கள் அந்த ஹேர் பேக் இருக்கு இல்லைங்களா, அது சரியாக ஓப்பன் ஆகலை. அதுக்கப்புறம் முன்ன ஒரு கேமரா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இவருடைய வாய்ஸ் கேட்குது, அஜித்தோடைய வாய்ஸ் வந்து ஆரோ வந்து அறிவு ஓகே அறிவு ஓகேன்னு கேட்குது. ஏன்னா அவருக்கு தான் பயம் இருந்திருக்காது. நீங்கள் மங்காத்தாவில் வந்து வைபவ் ஒரு கொஞ்சம் ஒரு பயம் காமிச்சிருப்பார். அப்புறம் இதில் வலிமையில் கார்த்திகேயாவை ஒரு பயம், அவராவது பைக்கு ரேசர் நீங்கள் பட் இப்போ கூட சோஷியல் மீடியாவில் என்னென்னா, எங்கள் ஆரோப்பம் அவர் பயந்துட்டார், நீங்கள் தான் உயிரை பணைய வச்சு பண்ணியிருக்கீங்கன்னா அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த ஹீரோ அவர்கிட்டையும் கேட்டிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு காட்சி எடுக்க போகிறோம் பிரதர், நீங்கள் வேணால் டூப் போட்டுக்கிறீங்களா. எனக்கு தெரிஞ்சு இந்த அஜர்பைஜான் ஷூட்டிங் நடந்தது இல்லைங்களா, நம்ம சேனல் கூட நான் பேசியிருக்கேன், 2 டூப் அஜித்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அவங்கள சும்மாவே உட்கார வச்சுருந்துக்கிறாரு.
அது காரணம் என்ன சார்? அஜித் சார் டூப் வேண்டாம்னு சொன்னதுனாலயா?
எனக்கு ஏங்க டூப் வேணான்னு நிற்கிறாங்க, இருக்கட்டும் சார், இது எதுக்கும். இப்போ ஒரு சொல்லுவாங்களே என்ன, ஒரு தடவை வந்து விஜய் படம் எனக்கு வந்து பைரவான்னு நினைக்கிறேன், இங்கே பிரசாத் லேபில் தான் எடுத்துருந்தாங்க. ஒரு கன்று சுடுற மாதிரியான ஒரு இதில் வந்து ஆக்சுவலாக ஒரு கன்று வச்சுருக்காங்க, இந்த டம்மி கன்று தான், சும்மா ஒரு 4-5 கன்று வச்சுருப்பாங்க வந்து. ஒன்று ஒர்க் ஆகலைன்னா ஒன்று இது பண்ணுறதுக்கு, ஒன்று ஒர்க் ஆக காணும். சரி இன்னொன்று எங்கே இருக்குது இன்னொன்று அப்படின்ட்டு இல்லை அப்படின்னு ஒன்று கோச்சின்னு போயிட்டார் அவர். ரொம்ப நேரம், ஏன்னா அதுக்காக வச்சு நீ எவ்வளோ நேரம் இது பண்ண முடியும், எங்கேயோ போய் கொண்டு வந்து அதை ரெடி பண்ணி நாளைக்கு வந்து எடுத்துக்கலான்னு போயாச்சு வந்து. இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இங்கே வந்து. ரைட்டு, ஒரு டூப் 2 பேர் இருக்கட்டும், நான் நடிக்கிறேன், நான் நிறைய ரிஸ்கியான ஷாட்லாம் இருந்திருக்குது. மகிழ் திருமேனியே வந்து சார் இது இவ்வளோ ரிஸ்க்கு தேவையா அப்படின்னு. ஏன்னா பெரும்பாலும் வந்து ஏன் விரும்ப மாட்டாங்க அப்படின்னா, இவங்க ஹீரோ விரும்பினா கூட மற்றவங்க ஏன் விரும்ப மாட்டாங்கன்னா, அந்த ஹீரோ வந்து ஒரு 3 படத்தில் கமிட் ஆகியிருக்காருன்னு வச்சுங்க, 3 படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு ஒரு உதாரணத்துக்கு. இப்போ அவருக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு காயமோ அல்லது வந்து உடல்நலக்குறைவோ ஏற்பட்டதுன்னா அந்த 3 படத்தோடைய ப்ரொடியூசர் என்ன ஆவாங்க வந்து, இல்லை அடுத்து ஆரம்பிக்கப்பட இப்போ ப்ரொடியூசர் என்ன வட்டிக்கு படம் வாங்கியிருப்பாங்க, ஒரு டேட் லைன், ஒரு ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஷெட்யூல் போட்டிருப்பாங்க, எல்லாமே கொலாப்ஸ் ஆகும். அதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா இவருடைய இதுதான், கார்த்திகேயா கும்பகொண்டாவுடைய ஒரு பேட்டி தான் அது. வலிமை அந்த அதை கூட ஒரு அப்டேட்டாக வெளியிட்டிருந்தாங்க. அந்த அப்போ தான் சொல்லியிருந்தார் வந்து, 2 பேருமே விழுந்துட்டோம், அஜித் சாருக்கு நல்ல அடின்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சவங்க ரொம்ப கேஷுவலாக எழுந்துட்டு பைக் என்ன ஆச்சு, பைக்கில் எங்கே உடஞ்சி போச்சு, டேங்க் இதுவாகி போச்சு, இதே பேசிட்டு அவர் பாட்டு கேஷுவலாக நடந்து போயிட்டே இருந்து கேரவனில் போயிட்டார். என்னையும் கூப்பிட்டுட்டாரு. உள்ளே போய் சட்டை கட்டின தான் தெரிஞ்சு பயங்கர அடிபட்டிருக்கு சார், ஆம்புலன்ஸ் கூப்பிடலாமான்னா, இல்லை இல்லை பிரதர் இருங்க, சும்மா இருங்க, இதில் வந்து உங்கள் டேட் உட்பட எல்லாருடைய டேட்டும் முக்கியமான டேட்டு, இதை நான் வந்து ஏதாவது எனக்கு அடிபட்டுடுச்சு ஆம்புலன்ஸை கூப்பிட்டேன் அப்படின்னா பேக்கப் ஆகிடும், ரெண்டாவது இவங்களை மறுபடியும் அசம்பிள் பண்ண முடியாது, ஆனால் நான் வந்து பலியை பொறுத்து நடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னது அதுதான் காரணம். வந்து
இப்போ இந்த படத்தில் இது ஓகே சார். இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி அஜித் சார் பற்றி நிறைய தகவல்கள், அதாவது அஜித் சார் படத்தில் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸ் இருக்கும், அந்த ஸ்டண்டில் கண்டிப்பாக ஏதோ ஒரு விபத்து இருக்கும், அதையும் தாண்டி அஜித் சார் வந்து அந்த படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு சுவாரஸ்யமான அனுபவங்கள்?
இல்லை நிறைய இருக்கிற மாதிரி வந்து ஆரம்பம் படத்தை கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஆரம்ப படம் கூட நம்ம எடுத்துக்கலாம். வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு காட்சியில் வந்து அஜித்தோடைய கார்லேருந்து ஆர்யா காருக்கு வந்து ஜம்ப் பண்ணுவார். வந்து ஜம்ப் பண்ணும்பொழுது கார் மூவிங்கில் இருக்கும்போது அந்த கால் வந்து இந்த மூவிங்கில் வந்து ஆப்போசிட்டில் திரும்பிடும். வந்து திரும்பி அங்கேயே வந்து அந்த ஸ்பாட் என்ன ஆயிருக்கும் பாருங்கள், கால் முளை முளமுன்னு முறிஞ்சிருக்கும். வந்து டக்குன்னு நிறுத்தி அங்கே டாக்டர்ஸ்லாம் கொண்டு வந்து பார்த்த பிறகு கட்டெல்லாம் போட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு அடுத்த நாள் ஷூட்டிங் போங்க. இதுக்கு என்ன காரணம்? அடுத்த நாள் ஷூட்டிங் போகணுன்னு நீங்கள் ஒரு அந்த சீன் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கட்டத்தில் ஒரு இதில் வந்து கால் வந்து பேண்டேஜ் போட்ட மாதிரி இருக்கும், கட்டு போட்ட மாதிரி இருக்கும். இது என்னென்னா, அஜித் ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து நிறைய படங்களுக்கு இந்த மாதிரியான விபத்துகளை சந்திச்சு, இல்லை அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் முதுகில் தெரியும் வந்து அத்தனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது. ஒரு ஷாட் நடிச்சுக்கிட்டே இருப்பாராம். திடீர்னு சார் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எனக்கு ரெஸ்ட்டு கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஃப்ளோரில் ஒரு பெட் ஒன்று இருக்குமா, அதில் போயிட்டு அப்படி கொஞ்ச நேரம் இருந்துட்டு படுத்துட்டு வர்றது. தான் என்ன மாதிரியான பிரச்சனைகள் தன்னால் வந்து திட்டிருப்பாங்கல்ல அப்போலாம் வந்து வளர்ந்த காலத்தில். இப்போ அவர் ஸ்டார் ஆகிட்டார், இன்றைக்கி பணிவிடை பண்ணுறதுக்கு 50 பேர் கூட வருவாங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு புதுமுக நடிகரில் என்னென்ன ட்ரோல் பண்ணுவாங்க, என்னென்ன திட்டுவாங்க. நீங்கள் சொல்லும்போது நிறைய பேர் இது இடைச்சொற்களாக இருந்தால் கூட நான் பேசிக்கிறேன். நான் என்ன ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ வளர்ந்துட்டாங்க, வளர்ந்துட்ட பிறகு அந்த முதல் பட டைரக்டரை மறந்துட்டாங்க, இப்போ ப்ரொடியூசரை மறந்துட்டாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு நான் ஒரு ஹீரோ கிட்ட பேர் சொல்லுவேன், பெரிய ஹீரோ தான் பேர் சொல்லும்போது, சார் நான் ஒரு படத்தில் நடித்தேன், அந்த டைரக்டர் பெரிய டைரக்டர், என் முதல் படம், அத்தனை ஜூனியர் ஆர்டிஸ்ட் முன்னாடி கெட்ட கெட்ட வார்த்தையில் என்னை திட்டினார். அவர் நல்லதுக்கு தான் திட்டினார், ரைட்டு. அந்த நேரம் சார் நான் நீ உள்ளே கூப்பிட்டு கூட திட்டுங்க சார்னா, உனக்கு அவ்வளோ மான ரோஷம் உனக்கு இருக்குதாடா அப்படின்ற ரேஞ்செல்லாம் பேசினார். நான் ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு அவர் எப்படி நான் என் மனசை எப்படி கேட்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இதுதான் இப்போ அஜித்துக்கு வந்து தன்னை வந்து உடம்பு சரியில்லாதவன், உடம்பு முடியாதவன், அது இதுன்னு திட்டினாங்க. திட்டின பிறகு அந்த ப்ரொடியூசருக்கு எவ்வளோ பெரிய ஒரு அழுத்தம் இருந்திருக்கும். ஒருவேளை தான் வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த ஒரு வலியாக இருந்திருந்தாலும் ஒரு 5 நாள் நான் வரலப்பா அந்த படத்தை, அந்த ஷூட்டிங் வரல அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த 5 நாள் என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை அந்த படப்பிடிப்பு சந்திச்சிருக்கோம். இப்போ அதில் சொன்னார்ல கார்த்திகை கிட்ட, எல்லாருடைய டேட்ஸும் முக்கியமான டேட் அப்படின்னு, எல்லாருடைய தேதியும் அந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுல வந்து ஒவ்வொரு படத்துலையும் ஸ்ட்ரகிள் பண்ணும்போது நீங்கள் வீரத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினில் வந்து தொங்கிக்கிட்டு வர மாதிரியான ஒரு ஸ்டன் சில்வா தான் சொல்லியிருப்பார். அப்புறம் கேமராமேன் வெற்றி கூட அதை ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். அதில் இன்ஜூர் ஆகி நில்லுங்க ஒரு ரெஸ்ட் எடுத்துங்கன்னு சிறுத்தை சிவா உட்பட சொன்ன பிறகு இல்லை இது பண்ணி தான் தீர்வன் மறுநாள் வந்து பண்ணது. இது அஜித்துக்கே உரிய ஒரு விஷயம் வந்து சஞ்சீவி உடம்புன்னுவாங்க. சில பேருக்கு வந்து காயம் பட்டுதுன்னா குணா படத்தில் கமல் சொல்கிற மாதிரி தான், உனக்கு காயம் வந்தால் ஆறே மட்டும்தான், எனக்கு எப்படி தான் ஆறி போகுதுன்ற கதையாக. அது ஒரு என்னென்னா ஒரு கஷ்டத்தை உணர்ந்து, ஒரு சூழ்நிலையை உணர்ந்து, ஒரு நம்மளை நாம் தான் இந்த படத்தினுடைய மையம் அப்படின்னாலும் நம்மளை சுற்றி இவ்வளோ பேர் இருக்காங்க, இதில் இவ்வளோ பெரிய முதலீடு இருக்குது அப்படின்ற காரணம் தான் அதுக்கு முதல் விஷயம் வந்து. இது மாதிரி பல சம்பவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் வந்து.
இதையும் தாண்டி அஜித் சாருக்கும் அந்த கார் பைக் மீதான அந்த ஒரு காதல் எப்படி சார்? அதாவது தொடர்ந்து எல்லா படத்துலையும் வந்து அஜித் சார் படத்தில் கண்டிப்பாக ஒரு கார் சேசிங் சீனோ ஒரு பைக் ஸ்டண்ட் சீனோ கண்டிப்பாக இருக்கும். அதில் அவருக்கு நிறைய விபத்துகள் ஆயிருக்கு. இருந்தாலுமே அந்த படத்தை கரெக்டாக அந்த சீனை சூப்பராக மாசாக நடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அஜித்துக்கும் அந்த காருக்கும் உள்ள அந்த ஒரு காதல்.
காரோட பைக்குக்கு தான் நிறம். அவர் எங்கே இருக்கிறான்னு தெரியல, இல்லை சேனல்கள் தெரிஞ்சால் போய் பிச்சுப்பாங்க. அவர் திருவான்மியூரில் சேஷுன்னு ஒருத்தர் இருந்தார்.
அவர் தான் அஜித்துடைய பைக்கை வந்து ரிப்பேர் பண்ணக்கூடியவர். திருவான்மியூரில் எனக்கு 2006-7 வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ எங்கே இருக்கான்னு வீடியோ கூட பார்த்துட்டு உண்மையாக அஜித் அவரும் அவ்வளோ பெட்டு. அவர் வந்து பைக்கை வந்து சாதாரண மெக்கானிக் தாங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு இது மாதிரி அந்த மரத்தில் அடித்து இது மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஷெட்டு தான் போட்டிருப்பார். அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து இது பண்ணுவார். அவர் வளர்ந்த பிறகு அஜித் நெருக்கத்தில் தான் இருந்தார். அப்போ சொல்லுவார், சார் அவர் நடிப்பை தாண்டி அவர் எல்லாரும் நடிப்பு நடிப்புன்னு நினச்சிக்கிறாங்க, பைக்கு அப்படி ஒரு பெரிய ஒரு பைக்குனா போதும், இன்றைக்கி பூரா பைக்கில் சுற்ற சொன்னால் சுற்றிக்கிட்டே இருப்பார். அதனால தான் தனக்கு ஒரு ஒரு இது ஆகும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா பைக்கில் கிளம்புறது. இப்போ கூட இந்த இந்த குட் பேட் அக்லிக்கு அப்புறம் நான் ஒன்றும் சும்மா இல்லை, எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி நான் ஏதோ படுத்த படுக்கையாக இருக்கிறேன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனுடைய வெளிப்பாடு தான். நான் பாரு இங்கே ஜாலியாக பைக் ரேஸ் போயிட்டுருக்கேன், எல்லாருக்கும் பிரியாணி செஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. என் நடிப்பை தாண்டி ஒரு லவ். அதே சமயம் வந்து இவ்வளோ ரசிகர்கள், இவ்வளோ மாசு, தனக்கு அடுத்தடுத்த படங்கள், இவ்வளோ பெரிய சம்பளம், அதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சொன்னேன், அந்த ஆரம்பத்துலேருந்தே இருந்திருக்குது. அவர் வந்து ஒரு மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணுற காலத்துலேருந்து இந்த பைக் மீதும், அப்புறமா வந்து காருக்குள்ளே வந்தார். ஃபார்முலா ரேஸ் காருக்குள்ளே வந்தது. நம்ம சேனல் கூட பேசியிருந்தோம். ஒரு ஒரு இவர் தான் கேஆர் சார் தான் வந்து ஒரு இதில் பேசுகிறப்போ இது மாதிரி நீங்கள் பாட்டுன்னு பைக் ரேஸ் கார் ரேஸ்ன்னு போயிடுறீங்க, அப்போ வளர்ந்து வர காட்டில் வந்து உங்களை நம்பி படம் எடுக்கிற அடுத்த ப்ரொடியூசர்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு வந்து எந்த நாயும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேணான்னு ஒரு பத்திரிக்கை பேட்டி கொடுத்துட்டார். போல்டாகவே. அவ்வளோ பெரிய கோவக்காரர் வந்து அஜித். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறியாச்சு. இன்றைக்கி பக்குவம் வந்தாச்சு. நீங்கள் அஜர்பைஜான் நாட்டை தேர்ந்தெடுத்தது கூட பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் தரப்பில் இல்லை, அஜித் தரப்பில் தானா. அது ஒருத்தர் நம்ம பேசியிருந்தப்போ சொன்னோம், இவ்வளோ செலவாயிடுச்சு அவ்வளோ செலவாயிடுச்சு. ஏங்க அஜித் போய் பேசிட்டாருங்க. அந்த நாடு வந்து யூரோப்லேயும் இருக்கும், ஏஷியாவிலையும் வரும். ஆக்சுவலாக என்ன தெரியுங்களா, அந்த நாட்டை தேர்ந்தெடுத்த ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நமக்கு தெரிஞ்ச தகவல். அவர் போய் யூரோப்பில் செட்டில் ஆகிற மாதிரி இருக்கார். யூரோப்பில் ஏதோ ஒரு கண்ட்ரி செட்டில் ஆகிற மாதிரி. நீங்கள் யூரோப்புக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நாட்டில் இவ்வளோ காலம் இருந்தேன்னு சொன்னால் அது க்ரீன் கார்டு ஏதோ ஒன்று அப்ளை பண்ணலாமா? அதை பிளான் பண்ணி தான் அங்கே போய் வச்சதுன்றாங்க ஒரு இடத்துல. மேபி இருக்கலாம். ஏன்னா இவ்வளோ நாடு இருக்கும்போது ஏன் அஜர்பைஜானை போய் எடுக்கணும்? ரெண்டாவது இவ்வளோ செலவெல்லாம் வந்து வரவே இல்லை. அந்த செலவுக்கெலாம் அங்கேயே இருக்கிற லோக்கல் மேனேஜர்ஸு, ஆட்கள், அப்புறம் துருக்கியிலேருந்து சில பேர்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கொண்டு வந்து அதெல்லாம் கட்டுப்படுத்தியிருக்காரு. அது எங்கே இவ்வளோ பெரிய பட்ஜெட் வந்து தாண்டி போச்சுன்னு தெரியல. அது ஒரு தரப்பு வந்து இயக்குனர் மேலே சொல்கிறாங்க, ஒரு தரப்பு அஜித் மேலே சொல்கிறாங்க, ஒரு தரப்பு ப்ரொடக்ஷன் மேலே சொல்கிறாங்க. ஓகே, 85% படம் முடிஞ்சிடுச்சு, இன்னும் 15% இருக்குது, நான் ரெடியாக இருக்கிறேன், முடிச்சு கொடுங்க. இங்கே அஜர்பைஜான்லாம் எடுங்க, சென்னையில் செட்டு போட்டாவது எடுங்க. ஒரு ஹீரோ ரெடி ஆகிட்டார், ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து பதில் வரலன்னா அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் இன்று வந்த அந்த வீடியோ.
சார், அந்த வீடியோ, அதாவது ஒரு கிளிம்ஸ் வீடியோவே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அப்போ நிறையா அந்த காட்சிகள் வந்து அந்த படத்தில் நம்ம எதிர்பார்க்கலாமா சார்? இதே மாதிரி கார் சேசிங் இதெல்லாமே.
இல்லை, அந்த படத்துடைய ஒன்லைனே இணையத்தில் அப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஆங்கில படத்தை முறைப்படி அனுமதி வாங்கி தான் பண்ணுறாங்கன்னாங்க. அது என்ன படம்னு நமக்கு தெரியல. வந்து இதை கேட்டுட்டு கூட கீழே கமெண்ட்ஸில் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து ஒரு மனைவி வெளிநாட்டில் கடத்தப்படுகிறார்.
அந்த கடத்தப்பட்ட மனைவி கணவன் தேடுறது தான் கதை. எப்பா இது ரோஜாவாச்சு அப்படின்லாம் சொல்லலாம். நீங்கள் அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, லைன் இதுதான் வந்து ஒன்லைன் வந்து அது எந்த மாதிரியான ஸ்க்ரீன் பிளேயில் கொண்டு போக போகிறாங்க, அதுக்குள்ளே என்ன கிளை கதைகள் இருக்குது, இவர் யார், இவர் வந்து ஆர்மி ஆஃபீஸரா, இவர் வந்து சிஐடியா, என்னன்னு தெரியும். இதுதான் அந்த கதையோட ஒன்லைன் அப்படின்போது நீங்கள் அஜர்பைஜான் அப்புறமா வந்து ஸ்டண்ட் மாஸ்டரு, டூப்பு, இவ்வளோ பெரிய செலவு, அது நிறைய வந்து இந்த பாலைவனத்தில் தான் அந்த காட்சி எடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு முழு ஆக்ஷன் படமாக இருக்கும். நீங்கள் மகிழ் திருமேனியில் 1000 அவர் மேலே விமர்சனம் சொல்லலாம். நீங்கள் வந்து அவர் லேட்டாக எடுப்பார், அப்புறம் நிறைய ரீடேக் வாங்குவார்னு. அவரை மாதிரி ஒரு அருமையான ஃபிலிம் மேக்கர் பார்க்க முடியாது. நீங்கள் மீகாமன்னு ஒரு படம், அது ஒரு தோல்வி படமாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கூட அந்த படம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வந்து அந்த ட்ரெய்லர் அவ்வளோ பெரிய இட்டுங்க வந்து மீகாமன் படத்தோடைய ட்ரெய்லர் வந்து அப்படி ஒரு பிரமாதமாக இருக்கும். அந்த மகிழ் திருமேனியை வந்து சொல்லவே முடியாது. ஒரு டைரக்டராக அவருடைய இது பண்ணுறாரு. இது முழுக்க ஒரு ஆக்ஷன். நீங்கள் சொல்கிற மாதிரி இது ஒரு சின்ன சாம்பிள் மாதிரி கூட கொடுத்துருக்காங்க. படம் முழுக்க அப்படி ஒரு விஷயமா அஜித் ரசிகர்கள் கொண்டாடுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும்.
சார், இப்போ அஜித் தரப்புலேருந்து இந்த ஒரு வீடியோ வந்துருச்சு, ஒரு வார்னிங் நோட் மாதிரியே. இதுக்கு வந்து லைக்கா தயாரிப்பு நிறுவனம் ஏதாச்சும் ஒரு ரியாக்ஷன் ஏதாவது எடுப்பாங்களா? அதாவது அப்டேட்னா இன்னைக்கு வந்த மாதிரி அப்டேட் இல்லை, உண்மையிலேயே அந்த படம் சம்மந்தப்பட்ட அப்டேட் ஏதாச்சும் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக அவங்க ப்ராடக்ட்டு இவ்வளோ செலவு பண்ணியாச்சு. ஒரு பெரிய ஹீரோ, ஒரு இயக்குனர், அஜர்பைஜானில் ஷூட்டிங்கு, அவங்களுக்கு ஒரு முக்கியமான படம், பொன்னியின் செல்வனே எடுத்துட்டாங்க அப்படின் பொழுது இது அவங்களுக்கு வந்து ஒரு இதுவான ஒரு விஷயம் இல்லை. ஒரு ஹீரோவே தன்னுடைய ரியாக்ஷனை காமிச்சிட்டாரு அப்படின்போது ஒரு ப்ரொடக்ஷன் தரப்பில் கண்டிப்பாக ஒரு அப்டேட் விடுவாங்க. இல்லைன்னா வாங்க படப்பிடிப்பு எத்தனை நாள் கால் ஷீட் கொடுக்குறீங்க, படத்தை முடிச்சிடலாம். ஏன்னா வந்து ஒரு ஹீரோவை தாண்டி ஒரு ப்ரொடியூசருக்கு தான் அந்த வழி இருக்கும். வந்து படத்தை முடிக்கணுன்ற ஒரு விஷயம் அவருக்கு தான் இருக்கும். உங்களுக்கு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கடன் வாங்கிட்டு ப்ரொடியூசர் வந்து கத்து வரான் வந்து, ஏன்னா எவ்வளோ வட்டி தெரியுமா எனக்கு ஆகிட்டு இருக்குன்னு, வட்டி வந்து நீங்கள் பண்ணுற தாமதத்தில் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் இவ்வளோ ஆயிரம் வந்து நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன்னு வந்து ஓப்பனாக அப்போ முதலாளின்னு தானே கூப்பிடுவாங்க ப்ரொடியூசரை. இப்போ கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஆகிடுச்சு, அவங்களுக்கான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்து ரைட்டு, இப்போ கூட ஒரு அஃபிஷியலாக நமக்கு தெரியல வந்து மே 1ஆம் தேதி ஒரு ஃபஸ்ட் லுக் அஜித்தோடைய பிறந்த நாளுக்கு, அது ஃபஸ்ட் லுக்காக இருக்கலாம், கிளிம்ஸ் வீடியோவாக கூட இருக்கலாம் அப்படின்ற விஷயம் விட்டு தான் ஆகணும். இல்லை, போன மே 1ஆம் தேதி டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. நிறுத்தி படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ஏதோ ஒரு காலதாமதம் ஓகே அப்படின்னு ஆயிடுச்சு வந்து. ஓகே, இந்த மே 1 ஒரு பெரிய பிக் அப்டேட்டாக கூட அது இருக்கலாம் வந்து.
ஓகே சார், நேர்காணலோட இறுதி கேள்வி, அஜித் ரசிகர்கள் சார்பாக அந்த ஒரு வலிமை படத்தில் அவர் கீழே விழுந்ததுக்கே ஃபேன்ஸ் எல்லாம் கொதிச்சுட்டாங்க, என்ன ஆயிடுச்சோ. ஏன்னா அஜித் சார் வந்து ஸ்டண்ட் சீக்வன்ஸில் அந்த சீன் ஸ்க்ரீனில் பார்க்க மாசாக இருக்கும், ஆனால் அதுக்கு ஆஃப் ஸ்க்ரீன் பார்க்கும்போது அவருக்கான அந்த காயங்கள் இதெல்லாம் இருக்கும். இன்றைக்கி நடந்த அந்த சம்பவத்தில் ஏதாச்சும் அது மாதிரி ஆயிருக்கா சார்? அவருக்கு ஏதோ காயங்களோ அந்த மாதிரி ஏதாச்சும்?
இல்லை, இன்றைக்கி சம்பவமே நடக்கலை. அது நடந்தது எப்போது? ஆனால் என்னென்னா இன்றைக்கி வந்து அதை ரசிகர்கள் வந்து இன்றைக்கி நடந்த மாதிரி கொஞ்சம் பேர் நினச்சிட்டு இருக்காங்க. சில பேர் வேண்டுதல், பிரார்த்தனை, என்ன ஆச்சு தலைக்கு அப்படின்றாங்க. அப்புறம் அது கீழே பதிலெலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா பாருங்கள், அது நவம்பர் மாதம் எடுக்கப்பட்ட வீடியோ காட்சி அது. அப்புறம் வந்து அவர் நல்லா தான் இருக்கார், அவர் ஹைதராபாத்தில் இருக்கார், ஐபிஎல் டீமை கூட இருக்கார், நட்ராஜ் கூட வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காருன்னு. அஜித் ஒரு விஷயம்னா அப்படி அந்த ஃபேன்ஸ் வந்து பூம் ஆயிடுறாங்க. விஜய்க்கும் அந்த இது உண்டு. நீங்கள் விஜய் ஆகட்டும் அஜித் ரெண்டு பேருமே வந்து டூப் போடாமல் நடிக்கிறதுல பெரிய கெட்டிக்காரங்க. விஜய் ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அஜித்தை பற்றி பேசும்போது சொல்லி தான் ஆகணும். செல்வான்னு ஒரு படம் ஆரம்பத்தில் நடிக்கும்போது கூட இவர் ஏ வெங்கடேஷ் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், ஒரு பாறையில் ஒகேனக்கல்ல வந்து தொங்கிக்கிட்டு இருக்கணும் ஒரு பாறையில், அந்த இடத்துல டூப் போட்டுக்கலான்னா வேணான்னு சொன்னேன்.
அந்த கிளைமேக்ஸ் சீனில்
அப்புறம் எஸ்ஏசிக்கு தெரிஞ்சு போய் அவன் சின்ன பையன் வயசு இதுவான அதில் துடுக்காக இருப்பான், நீங்கள் டூப் போட்டு எடுத்துக்கணும், இதெல்லாம் ஏன் அப்பா கிட்டே போய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அதே போல் நடித்து வந்து. ஆனால் இவர் வெங்கடேஷுக்கு வந்து இப்போ அல்லு இல்லையா வந்து ஐயோ அந்த காட்சி முடிகிற வரைக்கும் ஒரு பெரிய டைரக்டருடைய பையன், அவங்க அப்பா வேணான்னு சொல்லியிருக்காரு, நம்ம மேலே தான் அத்தனை பொறுப்புன்னு முடிச்சுட்டு ஓகே ஆன பிறகு வந்த பிறகு தான் இவருக்கு வந்து மூச்சே வந்து தான் வந்து. அது எல்லா மாச ஹீரோக்களுக்கும் ஒரு ஆசை உண்டு வந்து கூடுமான வரைக்கும். அதுவும் இப்போ இந்த காலகட்டங்களில் ரசிகர்கள் ரொம்ப ஈஸியாக ஸ்க்ரீனை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவான், ஏ இது டூப்பியா அப்படின்வாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் வந்து அந்த டூப் போடாமல் நடிப்பது அவங்க எடுக்கிற ரிஸ்க்கு தான். அந்த ரிஸ்க்கை தாண்டி அதுக்கு காரணம் என்னென்னா தன் ஃபேன்ஸை வந்து ரியலாக ஒரு மகிழ்விக்கணும், அவங்கள வந்து கொண்டாட வைக்கணும் அப்படின்ற ஒரு காரணம் தான் அது.
பார்ப்போம் சார். வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இந்த கிளிம்ஸ் வீடியோ தாண்டி படமாக ஸ்க்ரீனில் வந்து ஃபேன்ஸை கொண்டாட வைப்பாங்க. vidamuyarchi என்ன ஒரு சம்பவம் பண்ணும் அப்படிங்கிறத இன்னொரு நேர்காணல் நம்ம சந்தித்து பேசலாம். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டே நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.